அரிச்சந்திரபுரம் ஊராட்சியில் திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்கின்ற தலைப்பில் பூத் வாரியாக ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் அரிச்சந்திரபுரம் ஊராட்சிக்குட்பட்ட 283 மற்றும் 284 ஆகிய பூத் நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் IV Kumaresan கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகள் குறித்து மக்களிடம் எடுத்துக் கூறி கூடுதல் வாக்குகளை பெற கட்சி நிர்வாகிகள் பாடுபட வேண்டும். கடந்த தேர்தலை விட வருகின்ற தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட, ஒன்றிய, கிளை சார்பணி நிர்வாகிகள் மற்றும் பாகநிலை முகவர்கள், டிஜிட்டல் முகவர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.